வணக்கம், இது Sai Kamadhenu யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம தெரிஞ்சிக்க போகிற ஸ்தலம் குன்னக்குடியில் அருள் பாலிக்கிற சண்முகநாதரை பற்றி தான் தெரிஞ்சிக்க போகிறோம். இப்போ இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா சிவகங்கை மாவட்டத்தில் தான் இருக்குது. இந்த கோவிலில் முருகன், வள்ளி, தெய்வானை மூவரும் தனித்தனி மயில் வாகனங்களில் அமர்ந்து காட்சி தருவது ஒரு தனி சிறப்பு தான். மயில் மீது அமர்ந்திருக்கும் மூலவர் இறங்கி வருவது போல இருக்கும். இந்த குன்றக்குடி மலை தோற்றத்தில் மயில் வடிவமாய் காட்சி தருகிறது. மலையின் மேற்பகுதியில் ஞானிகள் வாழ்ந்ததற்கான கற்படுகைகளும் பிரமிட் கல்வெட்டுகளும் உள்ளன. இந்த கோவிலில் குடைவரை கோவில் சன்னதிகளும் நிறைய உள்ளன. அகத்தியர் வழிபட்டதும் பாண்டவர்கள் வழிபட்டதும் இந்த தலத்தோட மிக்க சிறப்பாகும். கலிங்க நாட்டு இடும்பன் காவடி எடுத்து வந்து வழிபட்டு வயிற்று வலி நீங்க பெற்றதும் இந்த திருத்தலமாகும். இப்போ இந்த கோவிலோட ஸ்தல வரலாறு பற்றி தெரிஞ்சுக்குவோம். ஒரு சமயம் அசுரர்கள் தேவர்களை பழிவாங்கும் நோக்கில் முருகனின் வாகனமான மயிலிடம் சென்று பிரம்மதேவரின் அன்னமும் திருமாலின் கருடமும் மயிலை விட வேகமாக பறக்கக்கூடியவர்கள் என்று சொன்னதாக உண்மைக்கு புறம்பான செய்தியை கூறினார்கள். அசுரர்களின் சூழ்ச்சி அறியாத மயில் கோபமடைந்து பிரம்மாண்ட உருவம் எடுத்து அன்னத்தையும் கருடனையும் விழுங்கி விட்டதை இந்திரனும் திருமாலும் முருகப்பெருமானிடம் முறையிட்டனர். முருகன் மயிலின் சதியை உணர்ந்து பூலோகத்திற்கு போய் மலையாக கிட என்று சபித்தார். இதனால் மனமுடைந்த மயில் அறியாமல் செய்துவிட்டேன், என் பாவத்திற்கு பிராயச்சித்தம் வழங்குங்கள் என்று மன்றாடி கேட்க ஒரு நன்னாளில் முருகப்பெருமான் குன்றக்குடிக்கு வந்து மலையாக இருந்த மயிலை உயிர்ப்பித்ததோடு அந்த மலையின் உச்சியில் கோயில் கொண்டு அருளாட்சி செய்து வருகின்றார் என்கிறது ஸ்தலபுராணம். மலையை கீழிருந்து மேல் நோக்கி பார்க்கும் பொழுது மயில் தோகை விரித்து இருப்பது போல தோன்றுவதால் அதன் கீழே கோவில் கொண்டிருக்கும் விநாயகப் பெருமானுக்கு தொகையடி விநாயகர் என்று பெயர் பெற்று அவரை வணங்கிய பின்புதான் பக்தர்கள் மலையேறி சென்று ஆறுமுக பெருமானை தரிசிக்க வேண்டும் என்பது ஒரு ஐதீகம். சுமார் 1200 ஆண்டுகளுக்கு முந்தைய இந்த கோவில் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டு பின் மருது சகோதரர்களால் திருப்பணி செய்யப்பட்டுள்ளது. மருது பாண்டியருள் மூத்தவரான பெரிய மருதுவுக்கு முதுகில் ஏற்பட்டிருந்த ராஜ பிளவை என்னும் கட்டியை குன்றக்குடி முருகன் அருட்பிரசாதமாக திருநீர் குணப்படுத்தியதை அடுத்து நெகிழ்ச்சியில் மலையின் மீது ராஜகோபுரத்தை எழுப்பியதோடு மூலவரின் பீடத்தில் கீழ் மாறியிருந்த எந்திர தகட்டை செப்பனிட்டு மயில் மண்டபம், உற்சவர் சன்னதியில் அலங்கார மண்டபங்களையும் அமைத்தார். உற்சவத்திற்கு தேர் செய்து கொடுத்த மருதுபாண்டியர் தைப்பூச நன்னாளன்று தேர் திருவிழாவினையும் தொடங்கி வைத்தார். குன்னக்குடி முருகனுக்கு மேலே ஏறி செல்ல 149 படிக்கட்டுகள் உள்ள நிலையில் அவைகளை கடந்து திருக்கோயிலை அடையும் பொழுது அங்கே கருவறையில் 6 முகங்களும் 12 திருக்கரங்களும் கொண்டு அழகிய மயில் மீது கம்பீரமாக காட்சி அளித்து கிழக்கு நோக்கி அருளாசி தருகிறார் இந்த முருகப்பெருமான்.
ஆறுமுக பெருமானின் வலமும் இடமும் முறையே தனித்தனியே மயில் வாகனங்களில் வள்ளியும் தெய்வானையும் வீற்றிருந்து காட்சி வேறு எங்கும் காண முடியாத ஒரு தரிசனமாகும். மலையின் அடிவாரத்தில் தனி குடவரை கோவிலில் சிவபெருமான் தேனாற்று நாதராக காட்சியளிப்பதோடு அம்பாள் அருட்சக்தி என்ற திருநாமத்துடன் அழகே வடிவாக எழுந்தருளியுள்ளார்கள். குன்னக்குடி மலையில் சண்முகநாத பெருமான் வள்ளி தெய்வயானோடு காட்சி தந்து அளிப்பதால் இத்தலத்தில் திருமணம் செய்யும் மணமக்களின் வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும் என்பதால் இம்மலைக்கோவில் திருமண தலமாக விளங்குகிறது. குன்னக்குடி முருகனின் அருளாசையால் மருதுபாண்டியரின் நோய் குணமானதோடு கலிங்க நாட்டு இடும்பன் காவடி எடுத்து வந்து இந்த தல முருகனை வழிபட்டு வயிற்று வலி நீங்கியதால் இது நோய்கள் தீர்க்கும் மருத்துவ ஸ்தலமாகவும் விளங்குகிறது. இந்த கோவிலில் ஆயுள் தோஷம் மற்றும் பெற்றோருக்கு தோஷம் உள்ள தங்கள் குழந்தைகளை கோவிலில் குழந்தையை முருகனுக்கு தத்தாக கொடுத்து விடும் வழக்கம் இன்றும் நீடிக்கிறது. இந்த தலம் தமிழ்நாட்டில் உள்ள பிரார்த்தனை தலங்களில் மேன்மை வாய்ந்தது. நோய் நீக்கம், துன்பம் நீக்கம், குழந்தை வரம், ஆயுள் பலம், கல்வி, அறிவு, செல்வம், விவசாயம் செழிப்பு ஆகியவற்றை பெற இத்தலத்தில் முருகப்பெருமானிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். குன்னக்குடி காவடி என்பது மிகவும் புகழ்பெற்றது. குன்னக்குடிக்கு காவடி எடுத்தாலும் நடக்காது என்ற பழமொழி தமிழகத்தில் பரவியுள்ளது. இப்பழமொழியால் குன்னக்குடிக்கு காவடி எடுத்தால் நினைத்தவை கைகூடியே தீரும் என்பது எதிர்மறையாக வலியுறுத்தப்படுகிறது. இந்த கோவிலில் காவடி எடுத்தல், பால்குடம் எடுத்தல், சஷ்டி விரதம் இருத்தல், உடற்பிணி தீர ஆண்கள் அங்கப்பிரதட்சணம், பெண்கள் கும்பிடு தண்டமும் அடிப்பிரதட்சணமும் செய்து நிறைவேற்றுகின்றார்கள். வெள்ளியிலான அந்தந்த உறுப்புகளை காணிக்கையாக செலுத்துகிறார்கள். தோல் வியாதிகள் தீர சொறி படை நீங்க சரவண பொய்கையில் இடும்பன் சன்னதியிலும் உப்பு மிளகும் போடுகின்றார்கள். விவசாய விளைச்சல் பெற்றவர்கள் தானியங்களை காணிக்கையாக செலுத்துகின்றார்கள். அரிசி கொண்டு வந்து மலைப்படிகளில் தூவுகின்றார்கள். கோழி, ஆடு, மாடு ஆகியவற்றை நேர்த்தி கடனாகவும் செலுத்துகின்றனர். தவிர சண்முகார்ச்சனை, சண்முக வேள்வி ஆகியவை செய்கிறார்கள். கார்த்திகை விரதம் இருத்தல், ஏழைகளுக்கு அன்னதானம் செய்தல், திருப்பணிக்கு பொருளுதவி செய்தல் ஆகியவை இத்தலத்துக்கு வருபவர்கள் இறைவனுக்கு செய்யலாம். இந்த குன்னக்குடி கோவில்ல சில வித்தியாசமான நேர்த்தி கடன்கள் செய்து வரும் பக்தர்கள் கும்பிடு தண்டம் என்றும் கோவிலை சுற்றி தொடர்ந்து கும்பிட்டு விழுந்து கொண்டே வரும் பிரார்த்தனை செய்து பலனடைந்து வருகிறார்கள். சித்திரை மாதம் பால் பெருக்கு விழாவும், ஆனியில் மகா அபிஷேகமும், ஆடியில் திருப்பணி பூஜையும், ஆவணியில் புட்டு திருவிழாவும், புரட்டாசி மாதம் அம்பு போடும் திருவிழாவும், ஐப்பசியில் சூரனை வதம் செய்த சூரசம்ஹாரம், கார்த்திகையில் திருக்கார்த்திகையும் விமரிசையாக இந்த கோவிலில் நடைபெறுகிறது. பக்தர்கள் பால் காவடி, பன்னீர் காவடி, பறவை காவடி போன்ற காவடிகளை எடுத்து முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து வணங்குகின்றார்கள். இந்த முருகப்பெருமானை வணங்கியவர்கள் யாராருன்னு பார்த்தீங்கன்னா கண்ணபிரான், நான்முகன், இந்திரன், வசிஷ்டர், விஸ்வாமித்திரர், நாரதர், கருடன், சூரியன், மன்மதன் முதலியோர் வழிபட்ட சிறப்பு வாய்ந்த ஸ்தலம் இது.
இப்போ இந்த கோவில் திறந்திருக்க நேரம் பார்த்தீங்கன்னா காலை 6 மணி முதல் பகல் 11 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரை நடை திறந்திருக்கும்.